Hi friends, welcome back to my channel happy home Kuwait vlog. இன்றைக்கி வந்து nattukozhikulambu எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கோழியை கொன்றுங்க. கொன்னதுக்கப்புறம் நல்லா ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா இந்த கோழி இறந்த கோழி இருக்கும், அதை தூக்கி அதில் உள்ளடி போட்டுட்டு நீங்கள் வெளியே ஒரு 2 மினிட்ஸில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதோட அந்த இறகு எல்லாமே அப்படி கரெக்டாக உங்களுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். நீங்கள் சும்மா வந்து நம்ம நார்மலாக எடுக்கும்போது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் சூடு தண்ணியில் போட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி நீட்டாக உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் லைட்டாக வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து தீயில சுட்டு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்து அதுக்கு மேலே ஃபுல்லாக நல்லா வந்து விரசி விட்டுக்கோங்க. அப்போ வந்து அதில் ஏதாவது பூச்சிகள் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட நம்ம அது வந்து எதுவும் பிரச்சனை இருக்காது. அதனால வந்து நீங்கள் நல்லா அழகாக அதுக்கு வந்து ஃபுல்லாக நம்ம எப்படி சோப்பு போடுவோமோ அதே போல் அதுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கோழியை சுட்டதுக்கு அப்புறமா கட் பண்ணி இலையில கட் பண்ணுறதுக்காக வந்து ஹஸ்பண்ட் வந்து பக்கத்தில் ஒரு கிழங்கு மரம் இருந்துச்சு, அதில் உள்ள இலையை எடுக்க போயிருந்தாங்க. அதுக்காக தான் பையனும் போயிருந்தான். அவங்க எல்லாருமே சேர்ந்து போய் எடுத்துகிட்டு வந்து இந்த இலையில வந்து நம்ம தண்ணி விட்டால் வந்து ஒட்டாது, அந்த மாதிரி ஒரு இலை. அதை எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு கோழியை சுட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து கேஸில் வந்து சுடுறதை விடைக்கும் நம்ம வந்து விறகு அடுப்பில் போட்டு வைக்கிறதா நமக்கு வந்து அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம கரண்ட் அடுப்பில் இல்லைன்னா கேஸில் வச்சா அது வந்து டேஸ்ட் வராது. நம்ம சும்மா விறகு அடுப்பில் அந்த ஓலை ஏதாவது வச்சு நம்ம எப்படி போட்டு நல்லா சுட்டு எடுக்கும்போது அது ஒரு மணமாகவும் இருக்கும், நல்லா உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹஸ்பண்ட் தான் போட்டு அதை அங்கேயும் இங்கேயும் நல்லா போட்டு சுட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. சுட்டதுக்கப்புறம் ஒரு வாட்டி லைட்டாக வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது சாம்பலோ ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் அது போயிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து நீட்டாக வந்து கட் பண்ணிக்க போகிறோம். வாழை இலை இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு பக்கத்தில் கிடைக்கல, அதனால தான் இந்த இலையை போட்டு நாங்கள் கட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து அதோட 2 காலையும் பிடிச்சி வச்சுட்டு கட் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும். நார்மலாக வந்து நம்ம பிராய்லர் சிக்கன் கட் பண்ணுற மாதிரி இதை நம்ம பண்ண முடியாது. இது கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்கும். இல்லை வந்து இன்னொன்று நம்ம வந்து வீட்டில் அவங்ககிட்ட ஷார்ப்பான கத்தி இருக்குது, நம்மகிட்ட இருக்க வச்சு நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இதை வந்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். நம்ம வந்து ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். சம்டைம் வந்து இதில் வந்து கசப்பு இருக்குதோ, அந்த கசப்பு இருந்துன்னு சொன்னால் அது வந்து ஃபுல்லாக என்ன பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கசப்பான இடத்த தான் நாங்கள் இப்போ கட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கசப்பு இருந்து அது கலங்கிடுச்சுன்னு சொன்னால் ஃபுல்லாக சிக்கன் வந்து வந்து நமக்கு கசப்பாயிடும். அதனால் அந்த ஒரு இடத்த மட்டும் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கணும். முன்னாடி உள்ளவங்க எல்லாம் மேக்ஸிமம் எங்கள் அம்மா அப்பா அந்த டைம் எல்லாம் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா இப்படி அவங்க கட் பண்ணுவாங்க. கோழி வந்து சூடு தண்ணியில் போட மாட்டாங்க. நார்மலாக வந்து அதை கொன்று நம்மக்கிட்ட தருவாங்க. அதை வந்து பீட்டையெல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை இறகையெல்லாம் நாங்கள் அதை அப்போ எடுத்தோம். ஆனால் வந்து இப்போ வந்து ஈஸியாகிடுச்சு. ஈஸியான மெத்தட் நம்ம சூடு தண்ணியில் போட்டாலே மேக்ஸிமம் அது வந்துடும். இந்த மாதிரி மெத்தட் இப்போ யாரும் நீங்கள் செய்கிறீங்களான்னு தெரியாது. மேக்ஸிமம் எல்லாரும் நம்ம பிராய்லர் சிக்கன் இல்லைன்னா வீட்டில் உள்ள கோழியாக இருந்தால் கூட நம்ம வெளியே போய் தான் நிறைய பேர் கட் பண்ணிட்டு வரோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே கட் பண்ணும்போது நமக்கு வந்து அது நல்லாயிருக்கும். அது வந்து கோழியோட அந்த சின்ன ஹார்ட்டு. அதுக்கப்புறமா இது வந்து அதுக்கு உணவு பயன் சொல்லலாம். அதில் வந்து கோழி நிறைய கல் மண்ணெல்லாம் சாப்பிட்ருக்கோம், அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து முக்கியமாக வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா சம்டைம் வந்து அதில் நிறைய வந்து அது எதாவது சாப்பிட்டு இருக்கும், டைஜஷன் ஆகாமல் இருக்கும். அதில் நம்ம க்ளீன் பண்ணலைன்னா நம்மளும் சேர்ந்து அதை சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் நம்ம நீட்டாக வந்து பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் மேக்ஸிமம் எல்லாமே கட் பண்ணிட்டோம். அதோட குடல் வந்து எடுக்கல. அந்த குடல் எடுத்து சிலவங்க அதையும் வந்து வரட்டி சாப்பிடுவாங்க. அதோட கால் அதோட தலை எல்லாமே வரட்டி சுட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் இந்த தடவை அதெல்லாம் எடுக்கல. அந்த கோழியை மட்டும் நல்லா அது இது பண்ணிவிட்டு அதோட அந்த ஸ்கின் எல்லாமே ரிமூவ் பண்ணி நீட்டாக பண்ணிட்டோம். இதுதான் எங்கள் வீட்டோட பேக்கில் உள்ள இடம். இதை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு அழகாக இருக்கும். ஒரு ஒரு கிராமத்துக்குள்ளாடி இருந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு சூழலில் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் நல்லா வந்து இதை வந்து நீட்டாக வந்து வாஷ் பண்ணிட்டோம். வாஷ் பண்ணி இந்த மாதிரி தண்ணி வடிகிறதுல வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதோட ஸ்மெல் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதோட வந்து தண்ணி வந்து நீங்கள் வந்து செடிக்கு விட்டுக்கலாம். செடிக்கு விடும்போது வந்து செடி வந்து என்னங்க நல்லா க்ரோ ஆகி வரும். நம்ம மீன் கழுவுற தண்ணி, இந்த சிக்கன் கழுவுற தண்ணி, இதெல்லாமே வந்து செடிகளுக்கு விடலாம். நான் எங்கள் வீட்டில் வந்து காந்தாரி மிளகுன்னு ஒரு மிளகு இருக்கும்ல வெரைட்டி, இது வந்து கேரளா மிளகு. அதை வந்து தானாகவே க்ரோ ஆகி வந்துடுச்சு. அதுக்கு தான் விட்டுட்டு இருந்தோம். இனி வந்து நாங்கள் இதை குக்கரில் வைக்கல. நார்மலாக நம்ம உருளி இருக்கும்ல, அதில் வந்து கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் மட்டும் போட்டு கொஞ்சம் பெப்பரும் போட்டு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கிறோம். குக் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம இது பண்ணணும். சம்டைம் வந்து நீங்கள் குக்கரில் வைக்கலாம். ஆனால் குக்கரில் வைக்கிறத விட நார்மலாக வந்து நம்ம வந்து பாத்திரத்தில் குக் பண்ணுறது வந்து தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அதுக்கு இதை நான் வந்து இப்போ குக் பண்ணி இது வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சாஃப்டாகவே அது குக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமே நீங்கள் என்ன பண்ணால் கடாயில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நம்ம கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாம் இருக்கும்ல, பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு உள்ளியும் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமாட்டு தக்காளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இதில் மஞ்சள் பொடி போடலாம். நம்ம வந்து அது சுடும்போதும் போட்டிருக்கோம், அதை வேக வைக்கும் போதும் போட்டிருக்கனால நம்ம தேவைப்படாது. மிளகாய் பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அதோட வந்து ராஸ்மல் எல்லாம் போனதுக்கு அப்புறமாட்டு நம்ம வந்து ஆல்ரெடி குக் பண்ணி வச்சிருப்போம்ல, அதில் வந்து அந்த தண்ணியோட விட்டுக்கோங்க. அந்த தண்ணியை வந்து நம்ம எங்கேயும் வந்து த்ரோ பண்ணக்கூடாது, வேஸ்ட்டே ஆக்க வேண்டாம். இப்போ வந்து எல்லாமே வந்து கிளியர் பண்ணியாச்சு. இனி வந்து இதில் உங்களுக்கு சால்ட் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ சால்ட் வேணும், இல்லை எரிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா எரிப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்க வேண்டியதான். இது வந்து நான் இப்போ கொஞ்சம் மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. தண்ணி மேக்ஸிமம் உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா ஹாட் வாட்டர் விடுங்க. மேக்ஸிமம் நம்ம குக் பண்ண தண்ணி போதுமானதாக இருக்கும். இல்லைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி விடும்போது அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்து குக் பண்ண தண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வத்தி உங்களுக்கு தண்ணியே வேணும்னா தண்ணி எடுத்துக்கோங்க, இல்லை வத்தி எடுக்கணும்னா அந்த மாதிரி கூட நீங்கள் வத்தி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சால்ட்டு பார்க்குறதுக்கு அப்பாவும் ஹஸ்பண்ட் தான் சேர்ந்து தான் சால்ட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை கிளறி விடுறது அப்பாவும் ஹஸ்பண்டுமா சேர்ந்து ஃபுல் குக்கிங் வேலை போயிடுச்சு. மேக்ஸிமம் ஜென்ஸ் சமைக்கும் போது டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் வந்து அவங்களே ரெண்டு பேரும் தான் குக் பண்ணது. க்ளீன் பண்ணதெல்லாம் தான் நானும் ஹஸ்பண்டும், இதெல்லாம் அப்பா தான் கிளறி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே சேர்ந்து பண்ணும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இவ்வளோ வருஷம் கழிஞ்சு நம்ம வரும்போது ஃபேமிலி எல்லாருமா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு இது பண்ணும்போது அது ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸு. அதனால் யாரும் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இது பண்ணுங்கள். அது இதை என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மேக்ஸிமம் ஊர்லேருந்து தான் நிறைய வீடியோஸ் வரும். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொன்னால் அந்த மாதிரி நான் வீடியோஸ் உங்களுக்கு போடுறதுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களோட ஊரை பற்றி, எங்களோட ஊரில் இருக்க ஏதாவது ஸ்பெஷலானதை பற்றி உங்களுக்கு நான் வர வீடியோஸில் நிறைய வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மேக்ஸிமம் வீட்டில் குக் பண்ணுற வீடியோஸ் தான் நிறைய வரும். நாங்கள் மேக்ஸிமம் வெளியே இந்த தடவை போக வேண்டாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இன்னொன்று வந்து எங்களோட கிச்சன் ஒர்க் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து கிச்சனோட ஒர்க் வீடியோஸ் அந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு காமிக்கலாம். என்னோட பிளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களோட ஃபுட் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கூட இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye, take care, have a nice day, bye.